அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஐயா எனக்கு வந்து பூர்வீகத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா பூர்வீகத்தில் இருக்கிற அப்பா அம்மா இல்லை அப்படின்னா வந்து அண்ணன் தம்பிங்க அவங்க கூட வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்து வந்து எனக்கு வந்து கைக்கு வந்து சேருமா, அதன் மூலமாக இருக்கிற பிரச்சனைகள் தீருமா, என்னுடைய பங்கு வந்து எனக்கு வந்து சேரணும் இல்லையா, இது மேலே வந்து சேருமா, பெரிய தொந்தரவுகள் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமான் கோவிலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் உங்களுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கு போங்க. போய் அரளிப்பூ மாலை போடுங்க, வழிபடுங்க, 2 விளக்குகள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துவிடும், நற்பலன்களை கொடுக்கும். இந்த வாரத்தில் 23, 25, 26, 28, 29 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், பணவரவு உங்களை தேடி வரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கின்றது. அப்போ தொழில் சம்பந்தமான விஷயம் எதுவாக இருந்தாலும் சரிதான், இந்த நாட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள்ங்க, சரிங்களா? அண்ணன் தம்பிக்கு கூட வந்து சரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் இல்லை, பலவிதமான தொந்தரவுகள் இருக்குது. சரிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்திலேயே வந்து நம்ம இருக்க விடாமல் வந்து வெளியில் அனுப்பிட்டு இருக்காங்க. பூர்வீகத்தில் தான் நான் இருக்கணும், என்னுடைய நான் பிறந்த வீட்டில் பிறந்த இடத்துல தான் நான் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை அமையாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் தீரணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வந்து நீங்கள் நெய் விளக்குகள் போடுங்க, துளசி மாலை போடுங்க, வெற்றிலை மாலை போடுங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட மாலை எதுவாக இருந்தாலும் போடுங்க. இதுமாரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூர்வீகம் சம்பந்தமான தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த வாரத்தில் 24, 27, 29 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள் வந்து தொழில் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரிதான், இல்லை முக்கியமான உங்களுடைய வேலைகளாக இருந்தாலும் சரிதான், இந்த நாட்களை நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் வந்து உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்பீங்க. இதனால சூரியனுடைய நட்சத்திரம், சரிங்களா? ஆமாங்க, சூரியனுடைய நட்சத்திரம் தான். இருந்தாலுமே என்னுடைய தந்தை, அதாவது சூரியன் வந்து தந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ என்னுடைய தந்தை வந்து ஒரு பூர்வீகத்தில் இருந்தார், நானுமே வந்து ஒரு பூர்வீகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீகத்தில் இருக்க விடாம ஏதாவது பலவிதமான தொல்லைகள் வந்துகிட்டே இருக்கு. இல்லைங்க, அந்த பூர்வீகத்தில் இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன், அதுக்குமே வந்து இடம் கொடுக்காம ஒரு பயங்கர டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கு. நான் என்ன பண்றது அப்படின்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் நெய் விளக்குகள் போடுங்க, கொண்டக்கடல் மாலை சாத்துங்க, நீங்க உங்களால் முடிந்த அளவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. இது மாதிரி பண்ணீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த வாரத்தில் 23, 25, 26, 28 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பாக இருக்கும். அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரம் வந்து உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.